காலையில் சுமார் ஒரு பத்து மணி அளவில் கட்டடத்து உள்ள திடீர் திடீர்னு சத்தம் கேட்டது. நாங்கள் பக்கத்தில் இருக்க நாங்கள் போய் கட்டடத்தை என்ன நடக்குதுன்னு பார்த்தா, ஒப்பந்ததாரராக இருந்த முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவருடைய கணவர் ஆட்கள் ஆட்களை வைத்து இந்த கட்டடத்தை பழுது நீக்கிட்டு இருந்தார். நாங்கள் கட்டடம் கட்டி இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலையே, திறப்பு விழா செய்து நாலு மாதம் தான் ஆகுது, என்ன பழுது நீக்கிறீங்கன்னு பார்த்தா கேட்டால் அவங்களோட எந்த விதமான சரியான பதிலும் வரல. சீலிங் இந்த கட்டடத்தை பாருங்க. ஆகையால் இந்த கட்டடத்தை வந்து மாவட்ட ஆட்சியர் நேரடியாக முழுமையாக ஆய்வு செய்த பிறகு மக்கள் பயன்பாட்டுக்கு வரணும் சார். அதை மட்டும் நீங்கள் தயவுசெய்து, இது எந்த நேரத்திலும் பொதுமக்களுக்கு உயிர் ஆபத்து ஏற்படுகிற கட்டடமாக இந்த கட்டடம் இருக்குது.
tanjavur மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா Sooriyanarkovil ஊராட்சியில முப்பது லட்சத்துக்கு கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலகம் வந்து நான்கு நாள் திறந்து நான்கே நாள்ல வந்து அதோடைய மேல்கூரை வந்து உடைஞ்சி விழுந்திருக்கு. ஆஹ் tamilnadu முதலமைச்சர் வந்து திறந்து வைக்கப்பட்ட இந்த முப்பது லட்சத்தில் கட்டப்பட்ட அலுவலகம் நான்கே நாள்ல வந்து அங்க அந்த மேற்கூரை வந்து உடைந்து விழுந்தது வந்து மிக அதிர்ச்சியை வந்து அங்க உள்ள Sooriyanarkovil மக்களுக்கு வந்து அதிர்ச்சியை உள்ளாக்கியிருக்கு. முதலமைச்சரால tamilnadu முதலமைச்சரால திறக்கப்பட்ட அந்த ஊராட்சி மன்ற அலுவலகம் வந்து நாலே நாள்ல திறந்து வச்சு நாலே நாள்ல வந்து ஆஹ் அதோடைய மேற்கூரை வந்து உடைஞ்சி விழுந்திருக்கு. இது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாருங்க. திறந்து அதாவது முப்பது லட்சம் பணம் போட்டு ஆஹ் tamilnadu முதலமைச்சரே வந்து காணொலி மூலியமாக வந்து திறந்து வைக்கப்பட்ட இந்த ஊராட்சி மன்ற அலுவலகம் வந்து ஆஹ் அதோடைய மேற்கூரை வந்து விழுந்து உடைஞ்சிருக்கு. அங்க உள்ள மக்கள்கள்லாம் வந்து ஆச்சரியமா பாக்குறாங்க, என்னடா நாலு நாள் தான் ஆகுது திறந்து வச்சு, அதுக்குள்ள இந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையில வந்து இந்த அலுவலகம் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு அதாவது அந்த பில்டிங் எந்த அளவுக்கு தரமான ஒரு கட்டமைப்புல கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க கவனிங்க கொஞ்சம். ஒரு ஊராட்சி மன்ற அலுவலகம்ங்கிறது வந்து ஒரு ஊராட்சிக்கு முக்கியமான ஒரு தளம். அந்த ஊராட்சி மன்ற அலுவலகமே வந்து இந்த அளவுக்கு மோசமா வந்து ஆஹ் கட்டப்பட்டிருக்குங்கிறது வந்து மிக கொடுமையான ஒரு சூழ்நிலையா அமைஞ்சிருக்கு. அங்க உள்ள ஊராட்சி மன்ற தலைவரும் வந்து இப்போ குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இந்த அளவுக்கு வந்து உடைஞ்சி விழுந்திருக்கு அப்படின்னா எந்த அளவுக்குல வந்து கட்டமைச்சு பட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கான நடவடிக்கையை வந்து அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கண்டிப்பாக எடுக்க வேண்டும் அப்படின்ட்டு குற்றச்சாட்டும் வச்சிட்டு இருக்காங்க மக்கள். ஆஹ் திறந்து வச்சு நாலே நாள்ல விழுகப்பட்ட கட்டிடத்திற்கு எதற்காக முப்பது லட்சம் கொடுக்க வேண்டும்ங்கிறது வந்து அங்க உள்ள மக்களுடைய ஆஹ் குற்றச்சாட்டா வந்து அதிகமான இருக்கு. இவ்வளவு ஒரு மோசமான கட்டிடம் கட்டுவதற்கு கட்டாமலேயே இருக்கலாங்கிறது தான் அங்க உள்ள மக்களுடைய குற்றச்சாட்டு.
இதற்கான நடவடிக்கையை கண்டிப்பாக tamilnadu முதலமைச்சரும் மற்றும் அரசு அதிகாரிகளும், தஞ்சை மாவட்ட அரசு அதிகாரிகளும் கண்டிப்பாக இதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மக்கள்கள் கண்டிப்பாக இதற்கான முன்னேற்ற போராட்டத்தை வந்து கையெடுப்பாங்கிறத வந்து நம்ம இந்த பதிவு மூலயமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.